இது செக் பண்ணணும். மிஸ்வான் பேசும்போது இது சொல்லிடுறேன். நான் சொல்லும்போது சொல்லு.
அரபி வார்த்தைகள் உம்மன் தாய் அபுன் தந்தை உஸ்தாதுன் ஆசிரியர் வளரும் குழந்தை மாவுன் தண்ணீர் வைத்துன் வீடு சவுன் ரஜுலுன் ஆண் சவுன் பெண் கலவன் பெண். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் கபீசாவிற்கு நல்ல பேச்சாற்றலை கொடுத்து நல்ல ஒரு சிறந்த ஒரு ஆலிமாக உருவாகுவதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாணவிக்கு தந்தல் புரிவானாக. அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசாவில் மாஹின் முபாரக் இஸ்லாத்தினுடைய கடமைகளை சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவ்வல் கலிமா தையபு லா இலாஹ இல்லல்லாஹு முஹம்மது ரசூலுல்லாஹி.
இஸ்லாத்தின் கடமை வேதங்கள் 4. இஸ்லாத்தின் கடமைகள் 5.
இஸ்லாத்தின் கடமைகள் 5.
ஒன்றாவது தொழுகை,
ஒன்றாவது தொழுகை,
இரண்டாவது நோன்பு,
இரண்டாவது நோன்பு.
மூணாவது என்ன? சலாம். இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாஹ், மாஹினுடைய நாவாற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. அதற்கடுத்தபடியாக அஜீஸ் நமக்கு மத்தியில் அல்ஹம்து சூரா ஓதுவார். அஜீஸ் வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தின் கடமைகள் 5. ஒன்றாவது கலிமா சொல்வது, மூன்றாவது தொழுவது, மூன்றாவது நோன்பு நோற்பது, நாலாவது ஜக்காத்து கொடுப்பதில், அஞ்சாவது ஹஜ் செய்வது.
அல்ஹம்து சூரா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர்-ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன்.
இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம். சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், இவ்வளவு ஒரு சின்ன வயதுல நமக்கு மத்தியில அழகாக அல்ஹம்து சூராவை மனனம் செஞ்சு ஓதி இருக்கிறாருன்னா அது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். இந்த சின்ன பிள்ளைகள்ல ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறதே ஒரு ஆச்சரியம். அதுலயும் அவங்களுடைய தாயாரினுடைய முயற்சியினால அல்ஹம்துலில்லாஹ் அந்த மாணவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நமக்கு மத்தியில சூரத்துல் ஃபாத்திஹாவை நல்ல முறையில ஓதிருக்கிறாரு. எல்லாம் வல்ல இறைவன் அந்த மாணவனினுடைய நாவாற்றலையும் கல்வி ஆற்றலையும் மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. ஆமீன். அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசா மாணவர்களில் முகமது சாயித் 4 வேதங்கள் நமக்கு மத்தியில் சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இஸ்லாத்தின் வேதங்கள் 4: தௌராத் வேதம், சபூர் வேதம், இன்ஜீல் வேதம், குர்ஆன் வேதம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் இந்த மாணவரினுடைய நாவாற்றலையும் மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. ஆமீன். அதற்கடுத்தபடியாக மக்தப் மதரசா மாணவர்களில் ஜே சுகைரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹதீஸுகள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுத்தம் என்னுடைய பணியாகும். அத்துரு சத்துருல் ஈமானி, சுத்தமாக இருப்பது ஈமானின் ஒரு பணியாகும். சொர்க்கத்தின் சாவி அஸ்ஸலாத்து மிஃப்தாஹு ஜன்னதி, தொழுகை சொர்க்கத்தின் சாவியாகும். இஸ்லாமின் தூணெது? அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை இஸ்லாமின் தூணாகும். துவாவின் சிறப்பென்ன? அத்துவா அல் இபாதத்தி, துவா பிரார்த்தனை வணக்கங்களின் மூளையாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவன் இந்த மாணவியினுடைய நாவாற்றலை மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. அதற்கு அடுத்தபடியாக எஸ் அதிபா பாத்திமா 2 கலிமாக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவ்வல் கலிமா தய்யபு மணமானது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி. பொருள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கின்றார்கள். இரண்டாம் கலிமா ஷஹாதத்து சாட்சி கூறுவது. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. இன்னும் நான் சாட்சி சொல்கின்றேன், நிச்சயமாக வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அடியாரும் திருத்தூதராகவும் இருக்கின்றார்கள். அவன் தனித்தவன், இணை துணை இல்லாதவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் இந்த மாணவியினுடைய நாவாற்றலையும் அறிவு திறனையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அதற்கு அடுத்தபடியாக எஸ் முகமது ஆரிஃப் அழகிய உபதேசத்தை நமக்கு மத்தியில் நிகழ்த்த வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நல்ல காரியங்கள் செய்ய பிஸ்மில்லா, அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். ஒரு காரியத்தை செய்ய நாடும் போது இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்வின் அருளால் ஆச்சரியமான விஷயத்தை கேள்விப்படும் போது ஒரு துவா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். உயரமான இடத்திலே ஏறும்போது ஒரு துவா அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். தாழ்வான இடத்திலே இறங்கும் போது ஒரு துவா சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சகல குறைகளிலிருந்து மிக தூய்மையானவன். நாம் தும்மும் போது ஒரு துவா அல்ஹம்துலில்லாஹ், பிறர் அனைத்து புகழும் அல்லாஹ்வுக்கே. பிறர் தும்பி அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நாம் கேட்டால் ஒரு துவா ரஹமுக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஆரிஃப் அவர்கள் நமக்கு மத்தியில் நல்ல ஒரு உபதேசத்தை வழங்கி சென்றார்கள். எந்தெந்த நேரத்திலெல்லாம் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்பதை நமக்கு மத்தியில் பேசி சென்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மாணவனினுடைய அறிவாற்றலை மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. ஆமீன். அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசா மாணவி எஸ் அல்பினா, பானங்கள் அருந்துவதின் ஒழுக்கம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. பானங்கள் அருந்துவதின் ஒழுக்கம். உட்கார்ந்து அருந்துவது, வலதுகையால் தண்ணீரை எடுத்து அருந்துவது, தண்ணீரை பார்த்து அருந்துவது, பிஸ்மில்லா சொல்லி அருந்துவது, சிறு சிறு மரக்காக குடித்து அருந்துவது. குடித்த பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அருந்துவது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
மாஷா அல்லாஹ், சிறந்த முறையில் நமக்கு மத்தியில் எஸ் அல்ஃபினா அவர்கள் நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீரினுடைய ஒழுக்கத்தை நமக்கு மிக இலகுவாக நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் வல்ல இறைவன் இந்த மாணவியினுடைய அறிவாற்றலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகரித்து தந்தல் புரிவானாக. ஆமீன். அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசா மாணவிகளில் ஜே சுகைனா எஸ் தஸ்கியா பாத்திமா நமக்கு மத்தியில் ஒரு சிறு உரையாடலை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் தஸ்கியா.
வலைக்கும் சலாம் சுகைனா.
நீ நலமா இருக்கியா? வீட்டில் அனைவரும் நலமா?
அல்லாஹ்வின் கிருபையால் வீட்டில் அனைவரும் நலமே.
வெளிநாட்டில் இருந்து எப்போது வந்த?
2 நாளாச்சு.
அங்கும் மதரசா நடக்குதா?
நடக்குமே. சீன தேசம் சென்றாலும் கல்வியை கற்றுக்கொள் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்காங்களே.
பரவாயில்ல, நல்லா பேசுற. சரி, நான் சில கேள்விகள் கேட்கிறேன், சொல்கிறாயா?
இன்ஷா அல்லாஹ் சொல்கிறேன் சுகைனா.
எந்த கலிபா காலத்தில் குர்ஆன் ஷெரீஃபின் அத்தியாயங்கள் ஒன்று சேர்க்கப்பட்டன?
ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில்.
குர்ஆன் ஷெரீஃபின் அத்தியாயங்கள் ஒன்று சேர்க்கப்பட்ட சஹாபியார்?
ஹஸ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
குர்ஆன் முழுவதும் எத்தனை ஆண்டுகளில் அருளப்பட்டது?
23 ஆண்டுகளில் அருளப்பட்டது.
தொழுகை என்றால் என்ன?
உடல் உறுப்புகளாலும் அல்லாஹ்வை வணங்குவதற்கு தொழுகை என்று பெயர்.
ஃபருள் என்றால் என்ன?
இதுவும் வாழ்க்கையில் கட்டாயமாக செய்ய வேண்டியவை.
சுன்னத் என்றால் என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியவை, செய்தவை, அங்கீகரித்தவை அனைத்தும் சுன்னத்தாகும்.
வாஜிபு என்றால் என்ன?
இதுவும் வாழ்க்கையில் கட்டாயமாக செய்ய வேண்டியவை.
முஸ்தஹப் என்றால் என்ன?
செய்தால் நன்மை, செய்யாமல் இருந்தால் தீங்கு இல்லை. சரி தோழியே, நீயே கேட்டுக்கிட்டு இருக்க, நானும் கேட்கிறேன், சொல்கிறாயா?
கேள் தஸ்கியா.
கிபிலா திசை என்றால் என்ன?
நாம் இருக்கும் ஊரில் காபா எந்த திசையில் உள்ளதோ அதுவே கிப்லா திசையாகும்.
பாங்கு இல்லாத தொழுகை எது?
2 பெருநாள் தொழுகை,
சஜிதா இல்லாத தொழுகை எது?
ஜனாசா தொழுகை.
தாய் வயிற்றில் பிறக்காத நபி யார்?
நமது தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்,
ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மனைவி யார்?
நமது தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நமது தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எதிலிருந்து படைக்கப்பட்டார்கள்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் விலா எலும்பில் இருந்து படைக்கப்பட்டார்கள்.
நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் முதலில் எந்த வார்த்தையை உச்சரித்தார்?
தும்பும் போது அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையாகும்.
அழகாய் சொன்னாய் சுவைனா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு மத்தியில் இந்த மாணவிகள் சிறந்த ஒரு உரையை எந்த ஒரு திக்குதலும் இல்லாமல் நல்ல முறையில இந்த மாணவிகள் ஒரு உரையாடலை நிகழ்த்தினார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மாணவிகளினுடைய நாவாற்றிலும் அறிவாற்றலிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரக்கத் செய்வானாக. அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசாவினுடைய மாணவர் ஏ அப்துல் சபூர் அழகியே மேக்கப் வேண்டாம் என்ற தலைப்பின் கீழ் நமக்கு மத்தியில் உரையாற்ற வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், அழகிய மேக்கப் வேண்டாம். நீ ஸ்லிம்மா இருக்கிறதுக்கு சின்னதா பர்தா தச்சு, அது என்னவோ தெரியல, போட்டுட்டு தான் தச்சாங்களா இல்ல தச்சுட்டு தான் போடுறாங்களா, கலர் கலரா பர்தா போடுறாங்க. ஆனா நாளைக்கு கபர் குழிக்குள்ள கபர் துணி தான் கிடைக்கும் என்பதை மறக்க வேண்டாம். வாயில கொசு கடிச்சு வீங்கி சிவந்த மாதிரி லிப்ஸ்டிக் போடுறாங்க. ஆனா உங்கள் உள்ளம் கருப்பா இருக்கே, அதற்கு என்ன சாயம் பூச போறீங்க? சிமெண்ட் பூசுற மாதிரி அள்ளி அள்ளி பவுடர் பூசுறது, கறிக்கட்டையே பூசிக்கொண்டு மஸ்காராவாம். இதெல்லாம் எதற்கு? இந்த அப்பாவி ஆண்களை மயக்கவா? ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், உங்களுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை. மக்சர் வரைதான் இந்த ஆட்டம். உன் அழகு அமானிதம், உன் அழகு உன் கணவனுக்கு மட்டுமே. எனவே கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். அதுதான் வாழ்க்கைக்கும் உடலுக்கும் அழகு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு மத்தியில் சபூர் அவர்கள் அழகான முறையில் உரை நிகழ்த்தி சென்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசாவினுடைய மாணவர் ஐ பயாஸ் அஹ்மது அந்த காலமும் இந்த காலமும் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்றுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அந்த காலமும் இந்த காலமும் லோக்கல் பிறை என்றாலும் ஒற்றுமையாக பெருநாள் கொண்டாடியது அந்த காலம். சர்வதேச பிறர்கள் ஒரே வீட்டுக்குள் 4 பெருநாள் கொண்டாடுவது இந்த காலம். மக்காவை கண்டதும் கண்ணீர் சிந்தியது அந்த காலம். மக்காவை கண்டதும் செல்ஃபி எடுப்பது இந்த காலம். அறியாமையால் பிதுராத்தையும் சிறுகையும் மூழ்கி இருந்தாலும் உள்ளத்தில் நிறைய அச்சமும் ஈமானும் இருந்திருந்தது அந்த காலம். பிதுராத்தையும் சிறுகையும் குறைந்து விட்டாலும் நிறைய அச்சமும் ஈமானும் கொண்ட மனிதர்களை இழந்துவிட்டது இந்த காலம். பள்ளிவாசலுக்குள் தஸ்பீர் மணியை உருட்டுவது அந்த காலம். தொழுதவுடன் மொபைல் போன்களை உருட்டுவது இந்த காலம். மகரிப் நேரம் குர்ஆன் ஓத ஓசை அந்த காலம். மகளிர் நேரம் விஜய் டிவி பார்ப்பது இந்த காலம். உலாமாக்களுக்கும் முதியோர்களுக்கும் தலை குனிந்தது அந்த காலம். மொபைல் போன்களுக்கு தலை குனிந்தது இந்த காலம். அல்லாஹ்வின் நல்லடியார்கள் ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஃபயாஸ் அஹ்மத் அவர்கள் அந்த காலத்தினுடைய மக்களினுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, இப்ப நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கின்றத அழகான முறையில நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மாணவனினுடைய அறிவாற்றலை மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. அதற்கடுத்தபடியாக மக்தப் மதரசாவினுடைய மாணவர் ஏ முகமது ஆசிப், சலாம் சொல்லுவதன் ஒழுக்கங்கள்.
சலாம் அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சலாம் சொல்வதின் ஒழுக்கம் பற்றி நான் இங்கு பேச வந்திருக்கிறேன். தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று எல்லா முஸ்லிம்களுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். முந்திக் கொண்டு சலாம் சொல்ல வேண்டும். சபைக்கு வரும்போது சபையிட்டு வெளியேறும் போது சலாம் சொல்ல வேண்டும். வீட்டில் நுழையும் போது வீட்டை விட்டு வெளியேறும் போது சலாம் சொல்ல வேண்டும். குழந்தைகளுக்கும் சலாம் சொல்ல வேண்டும். சிறியோர்கள் பெரியோர்கள் என்று பார்க்காமல் எல்லோருக்கும் சலாம் சொல்ல வேண்டும். வாகனத்தில் செல்பவர்களுக்கு நடந்து செல்பவருக்கு சலாம் சொல்ல வேண்டும். சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்தினருக்கு சலாம் சொல்ல வேண்டும். மக்கள் தூங்கிக் கொண்டிருக்கும் போது மெதுவாக சலாம் சொல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு என்று முழுமையாக சலாம் சொல்ல வேண்டும். பதில் சொல்வதற்கோ அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு என்று முழுமையாக பதில் சலாம் சொல்ல வேண்டும். யாராவது சலாம் சொல்லி அனுப்பினால் வலைக்கா வலைக்கும் சலாம் என்று முழுமையாக பதில் சலாம் சொல்ல வேண்டும். யாராவது இப்போ உங்களுக்கு நான் சலாம் சொல்ல போகிறேன். எல்லாரும் சேர்ந்து சத்தமாக சொல்லுங்கள், ஓகேவா? அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய ஆசிப் அவர்கள் நமக்கு மத்தியில் சலாம் சொல்லுவதனுடைய ஒழுக்கங்களை நல்ல முறையில் நமக்கு மத்தியில் பேசிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல இறைவன் அந்த மாணவனினுடைய நாவாற்றலை மென்மேலும் அதிகரிக்க செய்வானாக. இந்த பின்னாடி அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள் முன்னாடி இடம் இருக்கு, வந்து அமர்ந்தீங்கன்னா அடுத்து வரக்கூடியவங்களுக்கு இடம் கிடைக்கும். முன்னாடி நிறைய இடம் இருக்குது, முன்னாடி வந்து அமருது. அதற்கு அடுத்தபடியாக நமது மக்தப் மதரசாவினுடைய மாணவர் எஸ் முகமது அஃப்ரித், மனிதன் மனிதனாக வாழ 18 அம்சங்கள் என்ற தலைப்பின் கீழ் நமக்கு மத்தியில் உரை நிகழ்த்த வருகிறார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
மனிதர் மனிதனாக வாழ 18 அம்சங்கள். மிக மதிக்கப்பட்ட வேண்டியவர்கள் தாய் தந்தை. மிக மிக நல்ல நாள் இன்று. மிகப்பெரிய வெகுமதி மன்னிப்பு. மிக வேண்டியது பணிவு. மிக வேண்டாதது வெறுப்பு. மிகப்பெரிய தேவை நம்பிக்கை. மிக கொடிய நோய் பேராசை. மிக சுலபமான குற்றம் காரணம். கீழ்த்தரமான விஷயம் பொறாமை. நம்பக்கூடாதது வதந்தி. ஆபத்தை விளைவிப்பது அதிக பேச்சு. செய்யக்கூடாதது நம்பிக்கை துரோகம். செய்யக்கூடியது உதவி. விலக்க வேண்டியது சோம்பேறித்தனம். உயர்வுக்கு வழி உழைப்பு. நழுவாய் விடக்கூடாதது வாய்ப்பு. பிரியக்கூடாத நட்பு. மறக்கக்கூடாத நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். எஸ் முகமது அப்ரீத் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிக கல்வி ஆற்றலை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அதற்கு அடுத்தபடியாக எஸ் அப்துல் பாசித் ஏ முகமது இம்ரான் கேள்வி பதில் நமக்கு மத்தியில் கேட்டு பதில் சொல்லுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. முஸ்லிம்கள் அவசியம் தொழுகை நிறைவேற்ற வேண்டுமா?
ஆம், இது இறைவன் கட்டளையாகும். அல்லாஹ் கூறுகின்றான், நம்பிக்கையுடைய மீது தொழுகையானது கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், முஸ்லிமுக்கும் காஃபிருக்கும் இடையே உள்ள வித்தியாசம் தொழுகைதான். அதனை எவன் விட்டு விடுகின்றானோ அவன் காஃபிராகி விட்டான்.
தொழுகையாளிகளுக்காக இறைவன் சித்தப்படுத்தி வைத்திருக்கும் நரகத்தின் பெயர் என்ன?
சகர் என்ற நரகம்.
முஸ்லிம்கள் நாளையன்று எத்தனை முறை தொழுகை நிறைவேற்ற வேண்டும்?
முஸ்லிம்கள் நாளொன்றுக்கு 5 நேரம் தொழுகை கடமையாக்கப்பட்டுள்ளது.
5 நேர தொழுகையின் பெயர் என்ன?
ஃபஜர், லுஹர், அசர், மக்ரிப் மற்றும் இஷா.
ஃபஜர் தொழுகை நேரம் எது?
அதிகாலை உதயமாகிலிருந்து சூரியன் உதயமாகும் வரைக்கும். லுஹர் தொழுகை நேரம் எது?
சூரியன் உதித்து சாய தொடங்கியவுடன் ஒரு பொருள் நிழல் அதன் உயரத்தின் அளவு வரைக்கும்.
அசர் தொழுகை நேரம் எது?
ஒரு பொருள் நிழல் அதன் உயரத்தின் அடைந்தவுடன் ஆரம்பமாகிறது. சூரியன் மறைந்து ஒரு வரை.
மக்ரிப் தொழுகை நேரம் எது?
சூரியன் மறைந்ததிலிருந்து செம்மேகம் மறையும் வரை. செம்மேகம் என்பது சூரியன் மறைந்த பிறகு தோன்றுவதாகும்.
இஷா தொழுகை நேரம் எது?
செம்மேகம் மறைந்ததிலிருந்து இரவு பகுதி வரைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த இரண்டு மாணவர்களும் நமக்கு மத்தியில நல்ல முறையில் உரையாற்றினார்கள். காலைல ரெண்டு பேரும் சாப்பிடல போல, அதனாலதான் சத்தமே வரமாட்டேங்குது வாயில இருந்து. அடுத்த விழாவுக்கு வரும்போது ரெண்டு மாணவர்களும் நல்லா சாப்பிட்டு வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அதற்கு அடுத்தபடியாக மக்தப் மதரசாவினுடைய மாணவர் எஸ் அபு சயீத், வறுமையை உண்டாக்கும் காரணங்கள். நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் நமக்கு அல்லாஹ் வறுமையை கொடுத்திருக்கிறான், எதுக்கெல்லாம் வறுமையை கொடுத்திருக்கானே தெரியல. ஆனா இந்த மாணவர் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் நல்லா கவனிங்க. இதெல்லாம் நம்ம வீட்டுல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். இதற்காகவும் கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யறான், அந்த வீட்டுல வறுமையை கொடுக்கிறான் என்பதாக இந்த மாணவர் நமக்கு மத்தியில் பேச வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரக்காத்துஹு.
வறுமையை உண்டாக்கும் காரணம்: சுபு தொழுகை விடுதல், சுபு வேளையில் தூங்குதல், பள்ளிவாசல் தொழுவதில் அவசரப்படுதல், தொழுவதில் அக்கறை இல்லாதிருத்தல், பெற்றோருக்காக துவா கேட்பதை விடுதல், பெற்றோரை பெயர் சொல்லி அழைத்தல், அதிகமாக பொய் சொல்லுதல், அதிகமாக தூங்குதல், நிர்வாணமாக தூங்குதல், வீட்டில் அழுக்கு குப்பை போன்றவை தேக்கி வைத்தல், முழுக்காலியாக இருக்கும் போது உணவு உண்ணுதல், உண்ணும் போது உணவு தட்டிலிருந்து கீழே விழுந்தால் எடுத்து சாப்பிட அக்கறை இல்லாதிருத்தல், உடுத்திருக்கும் உடையை கழற்றாமல் வைத்தல், உடுத்திருக்கும் உடையால் மேல் துடைத்தல், நின்ற நிலையில் காற்சட்டை அணிதல், உட்கார்ந்த நிலையில் தலைப்பாகை அணிதல், வீட்டில் சிலந்திவலை விட்டு விடுதல், பாத்திரங்களை விளக்காமல் வைத்தல், பல் உடைந்து சீப்பினால் தலையை சீவுதல், உழைப்புத்தனம் காட்டுதல், வீண் விரைவு செய்தல், இரவில் கண்ணாடி பார்த்தல், இரவில் வீடு கூட்டுதல், விரிப்பில் சுப்ரா போடாமல் சாப்பிடுதல். இதன் காரணமாக நாம் அனைவரும் இனி பரக்கத் பெற முயற்சி செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாணவர் என்னென்ன காரணங்களாலாம் வீட்டுல வறுமை ஏற்படுதுன்னு நமக்கு மத்தியில சொன்னார். அதுல மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன சொன்னார் அப்படின்னா, வீட்டுல பாத்திரங்களை விளக்காம போட்டிருந்தாலே வறுமை உண்டாகும். வீட்டுல நம்ம சாப்பிட்ட பாத்திரங்களை விளக்காமல் வைத்திருந்தால் கூட அதன் காரணமாக என்ன செய்யும், வறுமை உண்டாகும் என்பதை நமக்கு மத்தியில அழகாக சொன்னார். எல்லாம் வல்ல இறைவன் அந்த வறுமையை விட்டு நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய மக்தப் மதரசாவினுடைய நிகழ்ச்சிகள் ஒவ்வொன்றாக நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாணவர்களும் மிக அழகாக நமக்கு மத்தியில உரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மகாராஜபுரத்தை சார்ந்த மகாராஜபுரம் பள்ளியிலே இமாமாக இருக்கக்கூடிய வாசிம் கான் ஹவுசி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த விழாவில் நம்முடைய முக்கிய அம்சம் இல்ம், கல்வியை பற்றித்தான், கல்விக்காக மட்டும்தான் இந்த விழா எடுக்கப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட இந்த கல்வியை பற்றி நமக்கு மத்தியில சில நிமிடங்கள் மட்டும் உரையாற்றுவார்கள் நம்முடைய வாசிம் கான் ஹவுசி ஹசரத் அவர்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன். ஸதகல்லாஹுல் அலியுல் அலீம். வகால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பல்லிகு அன்னி வலவ் ஆயா. சதக ரசூலுஹு நபியுல் கரீம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கிறேன். மாணவ மாணவிகள் நிறைந்திருக்கும் இந்த சபையிலே ஒவ்வொரு மாணவரிடமும் ஒவ்வொரு மாணவியிடமும் உங்களது ஆசை என்ன, வருங்காலத்தில் என்னவாக ஆகப் போகிறீர்கள் என்று கேட்டோம் என்று சொன்னால், பல விஷயங்களை கூறுவார்கள். சிலர் ஹாஃபிலாக போறேன் என்று சொல்வார்கள், சிலர் ஆலிமாக போறேன் என்று சொல்வார்கள், சிலர் மருத்துவராக போறேன் என்று சொல்வார்கள், சிலர் போலீஸாக போறேன் என்று சொல்வார்கள். ஆக நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மனதிற்குள் பல ஆசைகளை ஒளித்து வைத்தீர்கள். உங்கள் முன்னால் இரண்டு கோரிக்கைகளை வைத்தவனாக பேச துவங்குகிறேன். என்னுடைய முதல் கோரிக்கை, நீங்கள் அத்துணை பேரும் ஆலிம் மற்றும் ஹாஃபில் பட்டம்